இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Recutting பாயிண்ட் தான் இந்த இடத்த நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதாவது கிட்டத்தட்ட 25-30 வருஷத்துக்கு முன்னாடி போர் போட்ட பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு போரை வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு போராக Recutting பண்ணி கொடுத்துருக்குறோம். அது எந்த ஊரில் பண்ணணும் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமராபாளையத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸல் காலேஜ் அப்படின்னு காலேஜ் வந்துருக்குங்க. அந்த காலேஜுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே போர் போட்டிருக்காங்க. அப்போதைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச்சு போர் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 HP மோட்டரை இறக்கி ஓடிட்டு இருந்திருக்குது. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு கட்டாகி உள்ளே வந்துருச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்ருந்தாங்க, அது எப்படி எடுத்து தரது என்ன ஏதுன்ட்டு. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மோட்ரு எடுக்கிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஃபாரினில் தான் இருந்துக்கிட்டு நம்ம கால் பண்ணார். நாமளும் வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர்காரங்கள்ட்ட சொல்லி வண்டி அரேஞ்ச் பண்ணி உள்ளே கிடந்த மோட்டரை எடுத்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை Recutting பண்ணோம். சப்போஸ் கீழே வந்து நீர் மட்டம் இருந்துச்சு அப்படின்னா அதிலே ஆழப்படுத்தி ஓட்டிக்கலாம், அதனால் வந்து நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த மோட்ரு உள்ள கட்டாகி விழுந்ததுக்கப்புறம் லோக்கலில் இருக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு எல்லாம் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எடுக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கேட்கும்போது நம்ம குன்னத்தூர்காரங்களை வந்து சஜஷன் பண்ணோம். அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் நேரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம ஃபுல்லாக அவங்க இடத்துலேயே ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்தோம். சர்வே பண்ணிவிட்டு ஏதாவது இதை வந்து ஆழப்படுத்தணும் படுத்தலாம், இல்லைன்னா இது தவிர வேறு ஏதாவது நம்ம தோட்டத்தில் வேறு பாயிண்ட் அமைச்சாலும் அதையும் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி கொடுங்க அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படி நம்ம செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சென்டர் பண்ணி ஒரு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மட்டம், அதாவது 3 லேயர் நல்ல லேயராக கிடச்சிது. அடிஷ்னலாக சிறு மட்டம் ஒன்று கிடச்சிது. 4 லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடி இல்லை ஒரு 550 அடி அதிகபட்சமாக நீங்கள் ட்ரில் பண்ணாவே கம்பல்சரி ஒரு 2 இன்ச்சு தண்ணி டு ஒரு 3 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 140 150 அந்த ரேஞ்சில் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 380, ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 டு ஒரு 460 அதிகபட்சம், 500 அப்படின்னா 550 அதிகபட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய போரையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே நீர் மட்டம் இருக்கான்னு செக் பண்ணி சொல்லிடுங்க, இல்லை எல்லாமே கட் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த இடத்த நம்ம செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கை க்ளோஸ் பண்ணும்போது தேங்காய் ரியாக்ட் ஆச்சு அப்படின்னா அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். கை க்ளோஸ் பண்ணாமல் இருக்கும்போது தேங்காய் வந்து வேலை செய்யுது, தேங்காய் ரியாக்ட் இருக்குது அப்படின்னா அந்த மட்டம் கீழே என்ன கட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா. அந்த கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த நம்ம செக் பண்ணி கொடுத்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா கீழே கட் ஆகாமல் இருக்குது, மீதி 2 லேயர் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிருச்சு. அதனால் என்ன ஒரு லேயர் மட்டும் கீழே இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 ஒரு 420 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகும். அந்த லேயரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3/4 இன்ச் தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம். சரிங்களா. அதாவது இந்த பழைய போகிற டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி இல்லை ஒரு 210 அடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க சொல்லியிருந்தாங்க.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 120 அடியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் மூடிடுச்சு. மேலேயே கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடிக்குள்ளே தான் கேப்பே இருக்குது. மீதி எல்லாமே மண் விழுந்து மூடி போச்சு. அதனால தான் மோட்டர் சிக்கிக்கிச்சு. ரொம்ப சிரமப்பட்டு மோட்டர் வெளியே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி ஈவினிங் வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த 4 இன்ச்சு கேசிங் பைப் அடிச்சுன்னு அன்றைக்கி அதை தான் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு போராக கன்வெர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கன்வெர்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் தண்ணி அவங்களுக்கு பழைய தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுச்சு. நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு 1.75 தண்ணி வரணும்னு சொன்னது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 1.75 தண்ணிக்கு மேலேயே கூட இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் இறக்கிட்டு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழ் லேயர் நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா 200 முடிஞ்சு 300 முடிஞ்சு 335 டு ஒரு 340 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் ஓப்பன் ஆச்சு. அந்த லேயர் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டத்து தண்ணியும் பழைய மட்ட தண்ணியும் சேர்த்து அந்த அளவுக்கு ஈல்டு கிடச்சிது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 360 அடி வரைக்கும் தான் ட்ரில் பண்ண முடிஞ்சது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 இன்ச்சு தண்ணியில் தாராளமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஈல்டு கிடச்சிருக்கு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக இல்லைன்னா போர்வெல் சம்மந்தமாக மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவத்தை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ளதாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.